இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடு உங்களுக்கு ஹாப்பியா?
டாப்பை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி தான். இன்னும் கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஐ மீன் போலர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது அபிப்பிராயம். Suryakumar Yadav பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு கேப்டன்சி கொடுத்ததுல எந்த வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அவருக்கு போய் கொடுத்துருக்காங்களே, இவர் தான் இல்லைங்கிறது ஒரு குறை. இதை விட்டுட்டு அவருக்கு போய் கொடுத்துருக்காங்களே அது இன்னொரு குறைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் தான்.
வைஸ் கேப்டனா கில்ல அறிவிச்சிருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
சில பேருக்கு உடம்புல மச்சம் இருக்கும், சில பேருக்கு மச்ச மச்சத்தில் தான் உடம்பே இருக்குது இவருக்கு.
இவர் உடம்பு ஃபுல்லா மச்சங்கிறீங்களா? ஓ,
கில்லுக்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்துருங்க கொடுத்துருக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமே கிடையாது. அவர் he doesn't deserve that much of backing. Riyan Parag வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் அவரை நான் அவரை பார்க்குறது வந்து ஒரு வலது கை சுரேஷ் ரெய்னாவாக தான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ரெண்டு மூணு ஓவர் சிப்பின் பண்ண முடியும் நடுவில். நல்ல எக்ஸலண்ட் ஃபீல்டர் அவர். அவருக்கு டீமில் எடுத்திருக்கிற ஸ்குவாடில் எடுத்திருக்கிறது ஒரு நல்ல வரவு தான் நான் பார்க்குறேன். அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சாய்ஸ் பந்து தான். ஸோ இப்போவும் சஞ்சு சாம்சனுக்கு லெவனில் இடம் இருக்குமாங்கிறது பெரிய சந்தேகம் தான்.
கேள்வி.
சஹலுக்கு கூப்பிட்டு போனீங்க ஒன் வேர்ல்டு கப்புக்கு, ஜிம்பாப்வேக்கு அவர் இல்லை, அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு பிஷ்னாய் கூப்பிட்டு போனீங்க.
வேர்ல்ட் கப் யூஸ் பண்ணவே இல்லை.
சரி, சஹலை கூட்டிகிட்டு போயிட்டோம், ஓகே, பிஷ்னாயை கூட்டிகிட்டு போகிறோம், பார்க்கலாம், அவர் நல்லா இருந்தாருன்னா ரெண்டு அது ரிசர்வ்ல இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனீங்கிறது உண்மையாக இருந்தால் இந்த டூருக்கு வருண் சக்கரவர்த்தியை கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்கணுமே, முகேஷ் குமாருக்கு கொடுத்துருக்கணும்ல. ட்ரெண்ட் போல்ட்டு எப்படி அவரோட நியூ பாலில் ஃபர்ஸ்ட் ஓவர் செகண்ட் ஓவருக்குள்ளே ஒரு விக்கெட் எடுத்து ஒரு பிரேக் பண்ணுவார், ஓப்பனிங் பிரேக் பண்ணுவாருன்னு நம்ம பேசுகிறோமோ அந்த கிரெடிட்டை அவருக்கு கொடுக்கும்போது அந்த கிரெடிட்டை இவர் கொடுக்கணும்ல. இவர் செஞ்சார் இல்லை அது ஜிம்பாபேல, இவர் வந்து அந்த மாதிரி பிரேக் கொடுத்தாருல, அவருக்கு இன்னொரு ரன் கொடுத்து பார்த்துருக்கணும்ல.
இந்த மூணு பேர்ல யாரை எடுத்துட்டு அவரை எடுத்துட்டு வந்திருக்கலாம்?
என்ன என்ன கேட்டால் ஹர்ஷ்தீப் மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருக்கணும். ரெண்டு ஃபார்மேட்லேயும் ஆடுறதுக்கு கலீல் வந்து it's not வர்த்துன்னு தான் எனக்கு தோணுது. கலீல் பேட் பிளேயர்லாம் நான் சொல்லல, ரெண்டுத்தையும் ரீட்டைன் பண்ணுற அளவுக்கு மற்றவங்களை கன்சிடர் பண்ணாமல் அவர் ரீட்டைன் பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிடல.
Welcome to cricket only. India வந்து ஸ்ரீலங்காவுக்கு டூர் போகிறாங்க. அதுவும் யார் தலைமையில் பார்த்தீங்கன்னா வந்து Gambhir ஓட தலைமையில் வந்து இந்தியா வந்து டூர் போகிறாங்க ஸ்ரீலங்காவுக்கு. ஸோ அதோட டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ டாக் ஆஃப் the டவுனாகவே இருக்குது. ஸோ இந்த ஸ்குவாடு எப்படி இருக்குன்னு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்,
வணக்கம் ஈஸ்வர், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க நீங்கள்?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே,
ஸ்குவாட்லாம் பார்த்தீங்க, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு என்னன்னா டி டுவெண்ட்டி ஸ்குவாடை பற்றி ஒரு அனலைஸ் பண்ணிடுவோம். என்னன்னா Suryakumar Yadav வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. Hardik Pandya தான் கேப்டன்னு நேத்திக்கு வரைக்கும் எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். நிறைய பேர் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ திடீர்னு Suryakumar யாதவை போட்டாங்க, என்ன காரணமா இருக்கும்?
அந்த டீமை படிச்சிடுறீங்களா?
கண்டிப்பா Suryakumar Yadav வந்து கேப்டன், சுப்மன் கில் வந்து வைஸ் கேப்டன், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, ரிங்கு சிங் இருக்காரு, ரியன் பராக் இருக்காரு. அண்ட் then wicket keeping பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அண்ட் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரு. அப்புறம் Hardik Pandya, சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், அர்ஷதீப் சிங், கலீல் அகமத், முகமது சிராஜ்.
Suryakumar Yadav கேப்டன்சி பற்றி கேட்டீங்க.
ஆ
அது ஆட்டோமேட்டிக் சாய்ஸ் Pandya வுக்கு தான் போயிருக்கணும். ஏன்னா Pandya வந்து இங்கே ஆஸ் அ கேப்டன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பாயிண்ட் ஒன், அது வந்து அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அவர் குஜராத் லீட் பண்ண ஐபிஎல்ல லீட் பண்ணதாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டு கப்பில் கூட அவருடைய வைஸ் கேப்டனாக இருந்து அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்லாம் கண்டிப்பாக பண்ணியிருப்பார். பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா தான் இருந்தது. இந்த மேபி கொஞ்சம் இந்த லாஸ்ட் ஐபிஎல் கொஞ்சம் அவருக்கு பல அதர் காரணங்களால் கொஞ்சம் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ணி அவரால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. வேர்ல்ட் கப்பில் நல்லா பண்ணியிருந்தது. அவரோட இண்டிவிஜுவல் பர்சன் பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. டீம் வேறு கப் அடிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் ரோஹித் சர்மா கிட்டேருந்து கேப்டன்சி முடிஞ்சு அடுத்த ஆளுக்கு வரணும்னு வரும்போது Hardik Pandya ஆட்டோமேட்டிக் சாய்ஸ். அப்படி இருக்கும்போது அந்த ஆட்டோமேட்டிக் சாய்ஸ்லேருந்து அதை மாறி இன்னொருத்தர் கைக்கு அது போகிறதுன்னா சும்மா இருக்காது. அதில் அது காரணம் இல்லாமல் இருக்காது. ஏதோ ஒரு காரணம் அதில் இருக்குது. அந்த காரணம் நமக்கு தெரியல.
ஸோ அது கேட்டதுக்கு பர்சனல் ரீசன்ஸ் அப்படிங்கிற மாதிரி
இருக்கலாம். அதாவது அவருடைய ரெண்டு காரணமாக இருக்கும். அது ஃபிட்னஸ் ரீசனாக இருக்கும். ஃபிட்னஸ்ன்னு சொல்லும்போது போத் ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் சொல்கிறேன், இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து இந்த ஓடிஐ இப்போ இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போகிற இந்த டூரில் கூட ஃபஸ்ட்டு ஓடிஐ வருது, அப்புறமா டி டுவெண்ட்டி வருது. அந்த ஓடிஐக்கு அவர் இல்லை, அவர் ஆப்ட் பண்ண அவுட் ஆப்ட் அவுட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அது வந்து அகெயின் அவருடைய ஃபிட்னஸ் பர்சனல், அவரோட பர்சனல் ரீசன்ஸாக இல்லை ஃபிசிக்கல் ரீசன்ஸாங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனால தான் இந்த போர்டு அது அந்த செலெக்ஷன் கமிட்டி அப்படி பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. இல்லைன்னா அப்ரப்டாக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. வெங்கட்ராகவன் பீரியட்லலாம் அந்த மாதிரி நடந்தது. அது இரக்கம் இல்லாமல் தூக்குவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போல்லாம் அப்படி பண்ணுறதில்ல. இப்போ ரொம்ப ப்ரொஃபஷனலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் மீறி இது நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நமக்கு தெரியல, தெரியப்படுத்தலை. அட்லீஸ்ட்டு தெரியப்படுத்திருந்தாங்கன்னா இந்த இந்த மாதிரி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்திருக்கும். எனிவே பேட் லக் அவருக்கு சொல்லணும். Suryakumar யாதவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு கேப்டன்சி கொடுத்ததுல எந்த வருத்தப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அவருக்கு போய் கொடுத்துருக்காங்களே, இவர் தான் இல்லைங்கிறது ஒரு குறை. இதை விட்டுட்டு அவருக்கு போய் கொடுத்துருக்காங்களே அது இன்னொரு குறைன்னு சொல்கிற மாதிரி இல்லை. இவருக்கு இல்லைங்கிறது ஒரு குறை சரி, ஆனால் அவருக்கு கொடுத்ததுல வந்து எந்த குறையும் இல்லை. ஏன்னா அவர் வந்து ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் தான். அவர் வந்து மும்பை ரஞ்சி லீட் பண்ணியிருக்காரு, அவர் ஒரு சீனியர் ப்ரோ, அவர் வந்து டீமோட நல்லா ஜெல் ஆகக்கூடிய ஒரு ஆள்
ஆல்ரெடி இந்தியன் டீமுக்கு கேப்டன்சியும் பண்ணியிருக்காரு.
பண்ணியிருக்காரு. அதுவும் நல்லா பண்ணியிருக்காரு. அது எந்த விதமான கெட்ட பேரும் இல்லை, நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு, ரிசல்ட்டை நல்லா கொண்டு வந்திருக்காரு.
கரெக்ட்.
So okay, not bad. அவர் Pandya க்கு இல்லைங்கிற ஒரு ஒரு பேட் லக்கு, அதுக்கு நம்ம கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் சூர்யாவுக்கு கொடுத்ததுல okay, fine, no problem.
Vice கேப்டனா கில்ல அறிவிச்சிருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
கில்லுக்கு வந்து ஒரு இந்த சில பேருக்கு உடம்புல மச்சம் இருக்கும், சில பேருக்கு மச்ச மச்சத்தில் தான் உடம்பே இருக்குது இவருக்கு.
இவர் உடம்பு ஃபுல்லா மச்சங்கிறீங்களா? ஓ
அந்த மாதிரி அவருக்கு வந்து அவர் பிறந்த நேரம் அப்படி இருக்குது. அவருக்கு வந்து எங்கே எதுக்கு போனாலும் அவர் சப்போர்ட் இருக்குது. ஆள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கார், அந்த வெள்ளையாக இருக்கிறான் பொய் சொல்ல மாட்டான்னு ஏதோ படிச்சோம்ல அந்த மாதிரி.
ஓ அப்படியா?
ஆ ஆமாம், இதுலேயே படித்த மாதிரி ஞாபகம் எனக்கு. ஆ அது அந்த மாதிரி அவரை பார்த்தா எனக்கு அவர் பார்த்தா எல்லாருக்குமே ரொம்ப ஒரு இம்ப்ரெஷன் விழுறதா மாதிரி இருக்கிறதுனால பர்சனாலிட்டி, அவருடைய கேம் வந்து பின்னாடி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு யாரோ மிகப்பெரிய காட்ஃபாதர் போர்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் கில்ங்கிற ஒரு பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசலை. கில்லுங்கிற ஒரு கிரிக்கெட்டருக்கு வைஸ் கேப்டன்சிங்கிற பதவி கொடுக்கறது ஒர்த்தா அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம் இப்போ. அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தா நீங்கள் அவரை விட பெட்டர் கேப்டன்ஸு கேப்டன்சி மெட்டீரியல் டீமில் இருக்காங்க. அந்த மெட்டீரியலை நீங்கள் கன்சிடர் கூட பண்ணல, டீம்லேயே எடுக்கலை. ஸோ இவருக்கு வந்து அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இவர் கில்லுக்கு வந்து வைஸ் கேப்டன்சி கொடுக்கறது வந்து இவரால் தன்னுடைய பொசிஷனை தக்க வச்சுக்க முடியுமா முடியாதாங்கிற சந்தேகம் இருக்கிறதுனால இவருக்கு அந்த இடத்துக்கு போட்டியாக வரக்கூடிய ஒரு ஆளை டீம்லேயே எடுக்காமல் பண்ணிட்டா, Ruturaj சொல்கிறேன், அவர் டீம்லேயே எடுக்காமல் பண்ணிட்டா, அவர் டீமில் இருந்தால் தானே இவர் ஃபெயில் ஆனால் அவர் உள்ளே வர போகிறாரு.
யார் அது? ஓ
அவர் டீம்லேயே இல்லைன்னா இவர் ஃபெயில் ஆனாலும் இவருக்கு லாங் ரன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாமே. அதனால அப்படி பார்க்குறாங்களா என்னன்னு தெரியல. இவ கில்லுக்கு வைஸ் கேப்டன்சியை பற்றி பேசும்போது Ruturaj ட்ராப்பை பற்றி பேச வேண்டிய அவசியம் வருது. ஏன்னா அது கொஞ்சம் பேரலாக போகிற விஷயம் ரெண்டுமே, அதனால் அது பேச வேண்டிய அவசியம் அவசியம் இருக்குது. கில்லுக்கு வைஸ் கேப்டன்சி கொடுத்தது கொடுத்துருக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமே கிடையாது. அவர் he doesn't deserve that much of backing. இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகலாம், அவர் கொஞ்சம் ஏதாவது டைம் ஆகட்டும். அவர் வந்து அவருடைய பிளேஸ் வந்து இன்டிஸ்பென்சபிள்னு ஆகும் தெரியுமா, இனிமேல் அவரை தவிர்த்த டீம் இல்லை அப்படின்னு வரும்போது அவர் அந்த போஸ்ட்டுக்கு கன்சிடர் பண்ணியிருக்கலாம். செகண்ட் திங், இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பட்டிங் கிரிக்கெட்டர் உள்ளே வந்து கொஞ்ச நாள் ஒரு மூணு நாலு வருஷம் கூட ஆகாத ஒரு கிரிக்கெட்டரை நீங்கள் பிளட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து இப்போ அவசியம் இல்லையா? ஏன்னா இப்போ வந்து இருக்கிற கேப்டனே புதுசு, அப்படி இருக்கும்போது இப்போ ஏன்னா ஏற்கனவே இப்போ ரோஹித் சர்மா கீழே கில்ல போடுறோம் அப்படின்னு சொன்னால் அட்லீஸ்ட் அவர் வந்து அந்த சில டிப்ஸ் எல்லாம் கற்றுப்பாரு அப்படின்னு சொல்லலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ்.
இப்போ இருக்கிற இப்போ நீங்கள் யார்கிட்ட கேப்டன்சி கொடுத்துருக்கீங்களோ அவருக்கே அது சேலஞ்சு. அவர்கிட்ட இருந்து இவர் என்னத்துக்கு கற்றுக்க போறாரு? அந்த மாதிரி ஸோ அதுக்கு வந்து ஒரு ஒரு சீனியர் ப்ரோ யாரையாவது பண்ணியிருந்தா கூட பண்ண ஓகே. பட்டு கில்லுக்கு வந்து அவர் எந்த இது வரைக்கும் கேப்டன்சிலையோ அந்த ஒரு ஒரு டீமை லீட் பண்ணின்னு போகிற விஷயத்தில் பெருசாக ஒன்றும் ப்ரூவ் பண்ணலை.
இதுல Gambhir ஓட தலையீடு இருக்குமா?
அது கடைசியாக பேசலாமா அது?
ஆ கண்டிப்பா.
ம், அடுத்த கேள்விகள்.
அப்புறம் ஓப்பனிங் வந்து ஜெய்ஸ்வால், ரிங்கு சிங் இவங்களோட பிக்கெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் அதிலெல்லாம் எனக்கு எந்த இதுவும் இல்லை. I am very happy Riyan Parag chance கொடுத்துருக்காங்க.
ஆ
ரியான் பராக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நான் அவரை நான் அவரை பார்க்குறது வந்து ஒரு வலது கை சுரேஷ் ரெய்னாவாக தான் பார்க்குறேன்.
ஓகே.
அவர் வந்து ஏன்னா அவர் ரெண்டு மூணு ஓவர் சிப்பின் பண்ண முடியும் நடுவில், நல்ல எக்ஸலண்ட் ஃபீல்டர் அவர். அதனால அவருக்கு வந்து அவருக்கு டீமில் எடுத்திருக்கிற ஸ்குவாடில் எடுத்திருக்கிறது ஒரு நல்ல வரவு தான் நான் பார்க்குறேன்.
ரெண்டு கீப்பர் சாம்சன் அண்டு பண்ட்
எப்பவும் ரெண்டு கீப்பர் எடுத்துட்டு தானே போய் ஆகணும். அவங்களுக்கு ஒரு பேக்கப் இருக்கணும். பர்டிகுலர்லி பந்த் வந்து டச் வுட் இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை அவருக்கு. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டுக்கு வந்ததுலேருந்து திருப்பி கம்பேக் பண்ணதுலேருந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் இருந்தாலும் ரெண்டாவது கீப்பர் இருக்க வேண்டிய அவசியம். அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சாய்ஸ் பந்த் தான். ஸோ இப்போவும் சஞ்சு சாம்சனுக்கு லெவனில் இடம் இருக்குமாங்கிறது பெரிய சந்தேகம் தான்.
கேள்விக்குறி தான்.
ம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா Hardik Pandya, சிவம் துபே.
ஆ சிவம் துபே இது வந்து தான் சிவம் துபே ஹர்திக் Pandya வோட சான்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பேசணுமே. அவருடைய ஃபிட்னஸ் லெவல், அவர் பர்சனல் அவருக்கு இருக்கிற சில கமிட்மெண்ட்ஸு இதெல்லாம் வச்சு கம்பேர் இது இது கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் டீமில் இருப்பாரா, இன் பிட்வீன் எதாவது பிரேக் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். அவருடைய பொசிஷனில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரியான ஒரு மிடில் மிடில் ஓவரில் ஐ மீன் இந்த என்ன சொல்லலாம், ஒரு number five number five number சிக்ஸில் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் கம் போலர் அந்த மாதிரியான ஒரு ஆள், மீடியம் பேஸ் போடக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர் இருந்தால் பெட்டர். அந்த மாதிரி அந்த ஸ்லாட்டுக்கு தான் வந்து சிவம் துபே எடுத்திருக்காங்கன்னு நல்லா எனக்கு படுது. ஏன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக லெவனில் இருக்காருன்னு இரு இருப்பாருன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஹர்திக் Pandya வுக்கு ஒரு பேக்கப் அப்படி தான் இருக்கார், ஆஸ் it is இருக்கார்.
ஹர்திக் Pandya க்கு ரீப்ளேஸ்.
ஏன்னா பேட்டிங் ஆர்டரில் நீங்கள் லெவனில் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஆடுவார்னு எதிர்பார்க்குற நேரத்தில் அந்த இடத்துக்கு ரிங்கு சிங் வரத்துக்கு தான் பாசிபிலிட்டி ஜாஸ்தி இருக்கு.
சிவம் துபே வந்து ஃபிஃப்டீன்ல இருக்காரு, பட் ஸ்குவாடுக்கு வர்றது டவுட்டு.
அப்படி தான் தோணுது ஆஸ் it is Pandya இருந்தால்.
Axar Patel and Washington Sundar.
வாஷியை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து வாஷிங்டன் சுந்தரை வந்து அவங்க என்ன எப்படி பிச் பண்ணுறாங்கன்னா, ஜடேஜாவை டீமில் எடுக்கல, ஜடேஜா இல்லை, அஃப்கோர்ஸ் அவர் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவர் இல்லாததுனால ஒரு bowling all spinning spin spinner allrounder வந்து மேபி கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு காரணம் இருக்குது. ஆஃப் ஸ்பின்னரே இல்லை இன்னைக்கு.
கரெக்ட்.
ஈவன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்லேயே ஆஃப் ஸ்பின்னரோட காலம் முடிஞ்சு போயிடுச்சுங்கிற மாதிரி இருக்குது.
ஆமா, இந்த இந்தியா அஸ்வினுக்கு அப்புறம் பெரிய ஆஃப் ஸ்பின்னர்ஸ் யாரும் இல்லை.
யாருமே அஸ்வினுக்கு அப்புறம் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டில் ஆள் இல்லை, இந்தியன் கிரிக்கெட் மட்டும் இல்லை, அந்த மாதிரி இருக்குது.
ஆமா.
ஸோ நான் சொல்லுது டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒரு வாஷிங்டன் சுந்தர் மாதிரி ஒரு ஆஃப் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டரை உள்ளே கொண்டு வரது அவங்களுக்கு பெட்டர்னு பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, ஜடேஜாங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறோம் கான்ட்ரிபியூட்டர் டீமில் இருந்தவர் அவர் வெளியில் போயிட்டார். அவருக்கு வந்து லைக் டு லைக் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு அக்ஷர் பட்டேல் இருக்கிறதுனால இன்னொரு ஆப்ஷனை எடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு வாஷிங்டன் சுந்தருக்கு கொடுத்துருக்காங்க.
ரவி பிஷ்னாய்.
பிஷ்னாய் நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சீரீஸுக்கு பிஷ்னாய் ட்ராப் பண்ணிருக்கலாங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அப்ப அவருக்கு பதில் யாரை எடுத்திருக்கலாம்?
யார்? Varun Chakaravarthy. ஏன் Varun Chakaravarthy இவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு புரியல. ஏன் நடராஜனை இவங்க பார்க்கவே மாட்டே திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு புரியல,
நடராஜனுக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருக்கிறதுனால மேபி அவரை ட்ரா பண்ணியிருப்பாங்க.
தெரியலையே. அது அதான் அது அந்த மாதிரி இருந்தால் சி இதெல்லாம் இந்த இவங்க பேர்லாம் அடிபட்டது, இந்தந்த காரணங்களால் இவங்களை நாங்கள் கன்சிடர் பண்ண முடியாமல் போச்சுன்னு முன்னாடிலாம் வரும். அந்த மாதிரி வந்திருந்தோன்னா நம்மளோட நம்ம வாயெல்லாம் மூடி இருக்கலாம். அந்த மாதிரிலாம் ப எதுவும் சொல்லாததுனால நம்ம பேச வேண்டியிருக்கு. Varun Chakaravarthy தான் டெஃபினட்டாக இந்த டூர் போயிருக்கணும். ஏன்னா பிஷ்னாயை வந்து நீங்கள் ஏற்கனவே ஜிம்பாப்வேல கொடுத்து பார்த்துட்டீங்க. சரி, இந்த பிஷ்னாய் பேடாக பர்ஃபார்ம் பண்ணாருன்னு நான் சொல்லலை, பிஷ்னாய் கொடுத்து பார்த்துட்டீங்க, ஓகே is okay, அவர் எடுத்து வச்சுக்கோங்க ரிசர்வ்ல. சஹலுக்கு கூப்பிட்டு போனீங்க ஒன் வேர்ல்டு கப்புக்கு, ஜிம்பாப்வேக்கு அவர் இல்லை, அவர் என்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு பிஷ்னாய் கூப்பிட்டு போனீங்க.
வேர்ல்ட் கப் யூஸ் பண்ணவே இல்லை.
சரி, சஹலை கூட்டிகிட்டு போயிட்டோம், ஓகே, பிஷ்னாயை கூட்டிகிட்டு போகிறோம், பார்க்கலாம், அவர் நல்லா இருந்தாருன்னா ரெண்டு அது ரிசர்வ்ல இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனீங்கிறது உண்மையாக இருந்தால் இந்த டூருக்கு வருண் சக்கரவர்த்தியை கூட்டிகிட்டு போய் டெஸ்ட் பண்ணியிருக்கணுமே.
நீங்க ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க காட்ஃபாதர் வந்துட்டாரு, அதனால அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நீங்க போன இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க. காட்ஃபாதரும் வந்துட்டாரு, பொறுப்பும் ஏற்றாரு.
Gambhir தான் கம் கம்பீரை சொல்கிறீங்களா?
ஆனா ஆமா,
சொன்ன மாதிரி அப்புறமா பேசலாமா? கம்பீருக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது.
அர்ஷதீப், கலீல், சிராஜ்.
ஹர்ஷ்தீப், கலீல், சிராஜ். சிராஜ் என்னமோ தெரியல, அதுவும் சிராஜ் வந்து சிராஜுக்கு பதிலாக யாரையாவது எத்தனையோ சின்ன பசங்க இருக்காங்க, அவங்களெல்லாம் ட்ரை பண்ணலாம் அவங்க. இப்போ வந்து ஐபிஎல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மோசின் கான் அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் இருக்காங்க. இதே இந்த நீங்கள் எப்போ எப்போ நீங்கள்
சார், ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, சிராஜ் வந்து ஏசியன் கப்ல விளையாடும் போது ஸ்ரீலங்கனுக்கு எகெயின்ஸ்டா நல்லாவே பவுல் பண்ணியிருக்காரு.
ம்
ஃபைவ் விக்கெட் ஆடலாம எடுத்து கொடுத்துருக்காரு சிராஜ்.
ஓகே, அப்போ ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக மட்டும் சிராஜ் எடுத்தால் போகிறோம்,
ஸோ ஸ்ரீலங்கா மேபி
இப்படி பார்க்க முடியாது. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து பிஷ்னாயை வந்து ஜிம்பாப்வே டூருக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் அப்புறம் கண்டினியூ பண்ணுறது வந்து ஒரு ரன்னு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு தோன்றதுங்கிறது உண்மையாக இருந்தால் முகேஷ் குமாருக்கு கொடுத்துருக்கணும்ல.
எவ்ரி மேட்ச் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல விக்கெட் எடுத்தார்.
கரெக்ட்.
போல்ட் போடுற மாதிரி இருந்தது அவரோட. இந்த இந்த சிம்பாவே ஜிம்பாவே டீம் ஒன்றும் இல்லை, அது வச்சுருங்க. பட் இருந்தாலும் அதை ஒரு டீம்னு கன்சிடர் பண்ணி ஆட போனோம்ல, அப்போ அது நம்ம அதுக்கு உண்டான மரியாதை கொடுத்து பேசுவோம். ஸோ இந்த ட்ரெண்ட் போல்ட் எப்படி அவரோட நியூ பாலில் ஃபர்ஸ்ட் ஓவர் செகண்ட் ஓவருக்குள்ளே ஒரு விக்கெட் எடுத்து ஒரு பிரேக் பண்ணுவார், ஓப்பனிங் பிரேக் பண்ணுவாருன்னு நம்ம பேசுகிறோமோ, அந்த கிரெடிட்டை அவருக்கு கொடுக்கும்போது அந்த கிரெடிட்டை இவர் கொடுக்கணும் இல்லை. இவர் செஞ்சார் இல்லை அது ஜிம்பாவேல. அவங்க எப்படிப்பட்ட குவாலிட்டி பேட்ஸ்மேன்ங்கிறத விட்டுருங்க, இவர் வந்து அந்த மாதிரி பிரேக் கொடுத்தாருல, அவருக்கு இன்னொரு ரன் கொடுத்து பார்த்துருக்கணும்ல.
இந்த மூணு பேர்ல யாரை எடுத்துட்டு அவரை எடுத்துட்டு வந்திருக்கலாம்?
என்ன என்ன கேட்டால் ஹர்ஷ்தீப் மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருக்கணும். என்ன கேட்டால் கலீல் அகமது கூட நீங்கள் வந்து ஓடிஐக்கும் கொடுத்துட்டு டி டுவெண்ட்டிக்கும் கொடுக்கறதா இருந்தால் I don't think that அந்த அளவுக்கு கலீலோட பர்ஃபார்மன்ஸ் இருந்ததா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல.
பெர்ஃபார்மன்ஸ்.
நானாக இருந்தேன்னா கண்டிப்பாக கலீலுக்கு பதிலாக இந்த டி டுவெண்ட்டிக்கு நடராஜனுக்கு சான்ஸ் கொடுத்துருப்பேன். இன்ஜுரிங்கிறத நீங்கள் இப்போ சொல்கிற பாயிண்ட் இல்லாமல் இருந்தால் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக பிஷ்னாய்க்கு பதிலாக வருண் தான் போயிருக்கணும்.
ஸோ இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடு வந்து உங்களுக்கு ஷஃபிள் பண்ற மாதிரி இருக்கா இல்லை ஓகேன்னு இருக்கா?
இது அது ஒரு மாதிரி அப்படி அப்படியே போய் செட் ஆகுது. இது ஒன்றும் பெருசாக ஷஃபிள் பண்ணுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. பேட்டிங்கில் வேணால் நீங்கள் இந்த ரிங்கு சிங் மாதிரி ஆளுங்களை உள்ளே கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணலாமே தவிர, இப்போ எப்படி இருந்தாலும் பந்துக்கு பதிலாக சாம்சன் ஆட போகிறது இல்லை. சிராஜ் ஆட்டோமேட்டிக்காக உள்ள சிராஜ் அண்ட் ஹர்ஷ்தீப் தான் ஆட போகிறாங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸுங்கிற பொறுத்த வரைக்கும். ஸோ மூணாவது ஃபாஸ்ட் பவுலர் கலீல், மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆட போகிறாங்கன்னா கலீல் ஆட்டோமேட்டிக்காக ஆட போகிறாரு. இல்லைன்னா கலீல் நம்பர் த்ரீ தான், அவர் உட்கார வச்சிருவாங்க. ஏன்னா ஹர்ஷ்தீப்பை உட்கார வச்சுட்டு கலீல் ஆட போகிறது இல்லை. அது அப்படி இருக்கு. Spinners they choose they choose themselves automatically. Axar Patel ஆட்டோமேட்டிக்காக இருக்க போகிறாரு, பிஷ்னாய் ஆடுவார். வாஷிங்டன் சுந்தர் வந்து பார்க்கணும், ஏன்னா அந்த விக்கெட்ஸ் எப்படி இருக்குது, அது எப்படி பண்ண போகிறாங்க, கொஞ்சம் பேட்டிங் தேவை இருக்குமாங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா மேபி பிஷ்னாய்க்கு பதிலாக வாஷி ஆடலாம்.
ஓகே சார், இந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாடு உங்களுக்கு ஹாப்பியா?
எனக்கு ஓகே ஓவரால் இந்த நம்ம பவுலிங்கை பற்றி இவ்வளோ தூரம் பேசிட்டோம், நம்ம இவ்வளோ மைனஸ் இருக்குது, அப்புறம் ஹாப்பியான்னு கேட்டால் டாப்பை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி தான். இன்னும் கொஞ்சம் கீழே வந்து கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். ஐ மீன் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாங்கிறது அபிப்பிராயம். டெஃபினட்டாக எனக்கு வந்து ரெண்டு ஃபார்மேட்லேயும் ஆடுறதுக்கு கலீல் வந்து it's not வர்த்துன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா சரி, அதாவது கலீல் பேட் பிளேயர்லாம் நான் சொல்லல, ரெண்டுத்தையும் ரீட்டைன் பண்ணுற அளவுக்கு மற்றவங்களை கன்சிடர் பண்ணாமல் அவர் ரீட்டைன் பண்ணணுங்கிற அளவுக்கு அவர் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணிடல. அவருக்கு லாங் ரன் கொடுக்கறதா இருந்தால் I don't know, பா கொடுத்து பார்க்கட்டும், அவ்வளோதான்.
அது மாதிரி பேட்டிங்ல சொல்ல போனா கில்லுக்கு பதிலாக Ruturaj எடுத்திருக்கலாம்.
Ruturaj டீமில் கண்டிப்பாக இருந்தே இருக்கணும். கில்லுக்கு பதிலான்னு வேண்டாம், நீங்கள் அந்த ஆர்குமெண்ட்டுக்கே வேண்டாம். நம்ம யாருக்கு பதிலான்னு தெரியாது எனக்கு அப்படின்னு பார்த்தா ஒன்று ஒன்றா நம்ம வந்து டீசைஃபர் பண்ணிட்டு போனோம். Ruturaj must be there இந்த டீம், எந்த அதில் வந்து பேச்சே கிடையாது. அவருக்கு Ruturaj உட்கார வைக்கிற மாதிரி ஒரு அநியாயம் எதுவுமே கிடையாது.
Ruturaj வந்து he doesn't deserve a bad treatment like this. அப்படி ஓப்பனாக அடித்து சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும்.
பா பார்ப்போம் சார். இந்த இன்டர்வியூ பார்க்குற நிறைய பேருக்கும் நிறையா கருத்துக்கள் இருக்கும். அவங்களோட கருத்துக்களையும் வந்து அவங்க கமெண்ட்ஸில் போடுவாங்க. எந்த பிளேயர்ஸ்க்கு பதிலாக எந்த பிளேயர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறான், எவர் வந்து இந்த பிளே இந்த பிளேயிங்க்கு வந்து டிசர்வ் அப்படிங்கிறத அவங்க கமெண்ட்ஸ்லையும் சொல்லுவாங்க. நம்ம அதையும் ரீட் பண்ணி நெக்ஸ்ட் அனலைஸில் அதையும் கொஞ்சம் பேசுவோம் சார்.